முத எல்லாரும் போய் ஒயின் ஷாப்புக்கு போனால் டே எல்லா வண்டியும் எடுத்துக்கிட்டு எதுக்குடா, அது வேணாம், நம்ம பெட்ரோல் பிடிச்ச கடை. ஏ முருகா இங்க வாடா, எல்லாரும் காசை போடு. டே ஒன்றும் இல்லைடா, அவன் பேர் முருகா. என்ன மொத்தமாக காசை கொடுத்து விட்ருவாங்க. எனக்கு பதினெட்டு நாற்பத்தெட்டு, இந்த ஒரு ஆள் தான் போவேன். பதினெட்டு நாற்பத்தெட்டு எனக்கு பக்காடி லெமன், என்ன ஆ ஒரு பீர் கொண்டு வந்து வந்துட்டேன். பொரிச்ச முட்டை அவனுக்கு, ஒரு ஆம்பளைட்டு எல்லாத்தையும் சொல்லி விட்டுருவாங்க. இந்த காசை வாங்கிட்டு போகிறவன் காலை என் வீட்டில் போவேன், திட்டு திட்டுன்னு போவேன். இவங்க பத்து பேர் வாங்கிட்டு வர சொன்னேன் பூரா வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு உட்காந்துருப்பாங்க. திட்டு திட்டுன்னு கேட்டால் ஓடுவாங்க ரோட்டுக்கு. நம்மளால் வந்துட்டேன் போலையே, ஆளை காணோம். அப்படியே அரை மணி நேரம் ஆகும். இங்கே டயத்தை வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பன்னெண்டு மணி கடை திறந்துருப்பாங்க. காசை நேரம் உள்ளே நீட்டியிருப்பேன். பெட்டி கடைக்கு வந்திருப்பேன். நீ யாரும் நம்ம முக்கு ரோட்டுக்கு வந்திருப்பான்டா, வேலுச்சாமி வீட்டை தாண்டி இருப்பேன், வந்திருப்பான்டா, வந்திருக்க மாட்டேன். கடைசியில் அந்த வாங்க போனேன் ஒரு ஃபோன் அடிப்பேன் பத்து பேர்த்துக்கு. அல்லே வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேனே, திடீர்னு வண்டிக்குள்ள மாடு பூந்துருச்சுனே, விழுந்துட்டேன்னு சொன்ன உடனே இவங்க உசுறு, நீ எப்படி இருக்க, கால் உடஞ்சி போச்சா, உனக்கு ரத்தங்கத்தான் வருதான்னு கேட்க மாட்டேன். சரக்குக்கு ஒன்றும் ஆகலையில அவன் சொல்லுவேன். பீரு பாட்டில் தான் போடுச்சு, பீரு வாங்க கொடுத்தே ஒன்று கடிச்சிருவேன். பீரு போச்சு, ஏன் பீரு போச்சு. உடனே பத்து பேர்ட்ட கேட்பேன், ஏன் மச்சான் உன் பக்காடி நம்மளை கட்டிங் கொடுப்பில்ல மச்சான், நாளைக்கு வாங்கி தரேன் மச்சான். ஏன் நீ காலம் அப்படி இருக்கு, குடி குடி பழக்கம். எல்லாரும் நினைப்பையே நம்ம ஊரு கெட்ட பழக்கம் இல்லாமல் இருந்தோமே, எப்படி சரக்கு அடிச்சான் அப்படின்னு நினைப்பேன். உன் கிறகம் முடிக்கல முண்டை, உன்னை கெடுத்து விட்டுருவேன். நீ குடியாரனை போய் சேரு. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் எப்படி கெடுப்பாங்க, என்னைய கெடுத்தாங்களா ஒரு காலத்தில். நான் குடிக்காம தானே இருந்தேன், இப்போ தானே அஞ்சு வருஷமா பட்டு திருந்துடுவேன் நான். முத முத எப்படி நம்ம கெட்டு போகிறோம்னு உங்களுக்கு தெரியல இல்லை, நான் சொல்கிறது தான் உங்களுக்கு நடந்திருக்கான். நாலு பேர் தண்ணி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அந்த இடத்துல போய் நம்ம சைடிஷை திங்க பழகிருப்போம். நான் குடிக்க மாட்டேன், வெள்ளரிக்காய் திங்கிறேன், சிக்கனை திங்கிறோம்னே ஆரம்பிப்பேன். அப்போ ஒரு ரவுண்ட்ஸாக ஊற்றி விடுவாங்க. நீ சொல்லுவ குடிக்காதவன் உமட்டுது, ஏ முண்டை உமட்டுதா, மண்டை மோந்து வர்றா, ஏ உமட்டலனே, அவ்வளோதான், இன்னும் ரெண்டு ஊத்தவா, அம்மா ஐயன் ரெண்டை ஊத்துறேன்டா, வாட தெரியாதுடா. இது பதினெட்டு நாற்பத்தெட்டு, பதினெட்டு வயசுல கொல்ல தெரியும்.
ஆமாண்ணே.
இந்த வாரம் இந்த ஆத்தா எது எதுக்கு சிரிக்கிற நீ, பயலுக்கு தெரியும். என்ன மது பழக்கம் வேணா முன்னை குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, உன் ஆசை மனைவி புள்ள தெருவில் வாடுமே, உன் ஆசை மனைவி புள்ள தெருவில் வாடுமே. அதுக்கு வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, உன் ஆசை மனைவி புள்ள தெருவில் வாடுமே. இந்த குடினால உன் ஆசை மனைவி உன் புள்ள ஊட்டி உங்க அப்பே ஆத்தா உன்னை நம்பி இருக்கிற அட அத்தனையும் இந்த குடினால தெருவில் வாடுமே. பத்து வயசு புள்ள என் தங்கம் என் ராசா என் கையா,
பத்து வயசு புள்ள ஏ தங்கம் ஏ ஐயா ஏ ராசா.
பத்து வயசு புள்ள பள்ளிக்கூடம் போற புள்ள சட்டை கிழிஞ்சு போச்சு எடுத்து தந்தையா, சட்டை கிழிஞ்சு போச்சு எடுத்து தந்தாயா, பட்ட டாஸ்மார்க்கடை குடியத்தானி மறந்தாயா, பட்ட டாஸ்மார்க்கடை குடியத்தானி மறந்தாயா. அதுக்கு வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே. நூறு ரூபாய் இருந்தா என் தங்கம் என் ஜாமி என் தமிழா,
நூறு ரூபாய் இருந்தா ஏ தங்கம் ஏன் சாமி எங்க ஐயா.
நூறு ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம், நீ நூத்தம்பது வச்சிருந்தா கோற்று வாங்குற, நீ நூத்தம்பது வச்சிருந்தா கோற்று வாங்குற. அதுக்கு வேணாம் மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, உன் ஆசை மனைவி உள்ள வயசான உங்க அப்பயாத்தா இந்த பாலா போன அட குடினால இன்னைக்கு எத்தனை குடும்பம் தற்கொலைகளை தொடருது. வேணாம் குடி பழக்கம். மூணு மணிக்கெல்லாம் குடிக்கிறேன். இதுல குடிக்கும் போது சாமியை கும்பிடுறேன் பார். கப்புல சரக்கை ஊத்தி விட்டு மூணு சொட்டு விடுவேன். மூணு சொட்டு விட்டு இருந்தா
கருப்பா
கருப்பு
கருப்பு.
உடனே கருப்பு குடிச்சா உன்னை காப்பாத்திடுவாங்க. ஒரே இடத்துல இப்ப கிராமத்துல எல்லாம் ஒரே இடத்துல சேர்ந்து மூணு மூணு சொட்டு விடுவேன். தரையில விட்டு குடிப்பேன்.
ஆமாமா, என்ன அது?
ஏன் தெரியுமா? நாளைக்கு செத்து போனா குழி வெட்ட தொழிலுன்றதுக்காக. சோழி முடிஞ்சு உங்களுக்கெல்லாம். ஐயா நான் சொல்றதை என் தம்பிகள் கேட்பேன்னு தான் நான் சொல்றேன். அப்போ உண்மைதானே ஜிங்கங்களா? அப்போ என்னையே கூட நீங்கள் கேட்கலாம், இவன் யோக்கிய மயிரான். யோக்கிய மயிர் இல்லதே. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நானும் குடியா இருந்தேன். இன்னைக்கு குடியை நிப்பாட்டினால தான் ஒரு அன்பாலயம், ஒரு ஆதரவற்ற இல்லம் கட்ட முடிஞ்சது. இந்த வல்லந்த காலனியில் இனிமேல் இது என்னுடைய ஊர். இங்கே யாரேனும் கஷ்டப்பட்டால் அதை பார்த்துக்கிட்டு எம்கேஆர் இருக்க மாட்டேன். உடனே வருவேன். அன்பு உறவுகளை உங்கள் ஆதரவோடு.